வாழ்க வளமுடன். சிரசாசனம் என்ற ஒரு ஆசனத்தை தொடர்ச்சியாக தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே செய்யும்போது தலைமுடியோட ஆரோக்கியம் மற்றும் அடர்த்தியை மேம்படுத்தி கொள்ள முடிகிறதா, அல்லது இருக்கக்கூடிய இந்த முடியாது இனிமே கொட்டாமல் வழுக்கையாகாமல் பாதுகாத்துக்க முடியுதா அப்படின்ற ஒரு சோதனை ஓட்டத்தை செல்ஃபாக நான் வந்து ரெகுலராக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் வந்து எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலாவது நாளுக்கான அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் கீழே ஓடிட்டு இருக்கிறத பார்த்துட்ருப்பீங்க. இதுக்கப்புறம் நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா தொண்ணூறு நாள் டாஸ்க் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாள் காய்ச்சல் வந்துருச்சு. இது வரைக்கும் எண்பத்தி நாலு நாள் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட விடாமல் செஞ்சுட்டு வந்தேன். பட் இந்த ரெண்டு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி நான் பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து தொண்ணூற்றி ஓராவது நாள். அதுக்கப்புறம் ரெகுலராக நான் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் வீடியோ எடுக்கலை. என்னுடைய அந்த பயிற்சியில் வந்து எனக்கு கிடைச்ச ரிசல்ட்டு, இந்த பயிற்சி காலங்களில் எந்த மாதிரியான உணவு வகைகள்லாம் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ற அந்த பகிர்தலையும் நான் அவ்வப்போது அன்னன்னைக்கான வீடியோக்களில் ஒரு நாலு நாள் சேர்ந்தாப்புல ஒவ்வொரு நாளுக்கும் இல்லை பத்து நாள் சேர்ந்தாப்புல இருக்கக்கூடிய டீட்டெயிலாம் ஷேர் பண்ணிகிட்டே வந்திருப்பேன். இதோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒவ்வொரு நாளும் எப்படி என்னுடைய நகர்தல் இருந்தது அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இதில் பெனிஃபிட் கிடச்சிச்சா, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சா, என்ன ரிசல்ட்டு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் பகிர்ந்துக்க இருக்கேன். இப்போ இந்த தொண்ணூறு நாட்கள் வந்து ரெகுலராக அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நான் வந்து சிரசாசனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருந்ததை நீங்களே அந்த வீடியோக்களில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். இப்படி பண்ணுறது மூலமாக என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ப்ராப்பர் ஃபுட் கண்டிஷன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கிறதுக்கு நான் ஸ்கெடியூல் போட்டுக்கிட்டேன். அதாவது ரெகுலராக நாம் வந்து இந்த நவதானியங்களில் வந்து உடலுக்கு உணவாக எடுத்துக்கணும் அப்படின்றதுக்காக பாரம்பரிய அரிசி ரகங்கள் அறுபதாம் குருவை, மாப்பிள்ளை சம்பா, அது இல்லாமல் காட்டு யானம், கருப்பு கவுனி, இது போன்ற அரிசி ரகங்கள், மூங்கில் அரிசி, இது போன்ற அரிசி ரகங்கள்லாம் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் அதில் எனக்கு தேவையான அளவுக்கு காலை உணவுக்கு கஞ்சிக்கு ரெடி பண்ணிக்குவேன். அந்த கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேன்னா, கஞ்சி நல்லா வேக வச்சு எடுத்துக்குவேன், உடச்சி அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு மோர் கலந்துக்குவேன், பெப்பர் தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்குவேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குவேன். இந்த கஞ்சியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவேன். அதை குடிச்சிட்டு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நவதானியங்களில் ஏதாவது ஒரு விஷயத்த, மொச்சை இல்லைன்னா சுண்டக்கடலை, பாசிப்பயிறு, இது போன்ற விஷயத்த வந்து தொக்கு மாட்டோம், இந்த தக்காளி தொக்கு மாட்டம் பண்ணுவாங்களே அது போல் இதை வேக வச்சு அந்த சாந்து பரட்டு போல் பண்ணிவிட்டு தொட்டுக்குவேன். இது இல்லாமல் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு அந்த இயற்கையாக மூலிகைகளில் இருக்கக்கூடிய துவையல் எது வைக்க முடிஞ்சதுன்னா வச்சுருப்பேன், இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிடுவேன். இது வந்து ரெகுலராக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும்னு ஸ்கெடியூல் போட்டிருந்தேன். அதில் ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு எண்பது நாள் கரெக்டாக நான் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருப்பேன். ஒரு பத்து நாள் இடையில எங்கிட்டாவது வெளியூருக்கு போகிறது, வேறு வே வேலை விஷயமா வெளியில் சுற்றும் போது தான் இந்த சாப்பாட்டிலேருந்து விலகி இருப்பேன். அந்த டைமும் நான் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த நவதானியங்கள் ஏதாவது ஒன்று இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் வேக வச்சு விற்பாங்களா, அதை தான் உணவாக எடுத்துக்கிட்டேன். இல்லைன்னா பழங்கள், காய்கறிகள், இந்த பழங்களை வந்து வாழைப்பழம், ஆரஞ்சு பழம் இப்படி பஸ்ஸில் போகும்போது வாங்கி சாப்பிட்டுக்குவேன். வீட்டில் வரும்போது சாப்பாடு அப்படின்றது மதிய உணவு அப்படின்றது நார்மலாக எப்பவும் போல் ஒயிட் ரைஸு, அதுக்கு குழம்பு ஏதாவது வச்சுருப்பாங்க, அதில் காய் போட்டிருப்பாங்கள, அந்த சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக அந்த காயையும் எடுத்துக்குவேன். ப்ளஸ்ஸு காய்கறிகள் பொரிச்சு வச்சுருக்கிறதையும் ஈக்குவலாக எடுத்துக்குவேன். இதுதான் இந்த ரெண்டு நேர உணவில் தான் மேக்ஸிமம் நாள் வந்து பயணம் பண்ணியிருப்பேன். மூணு நேரம் அப்படின்றத நான் ஸ்கிப் பண்ணிடுவேன். ரெண்டு நேரம் தான் ஒரு நாளைக்கு எடுத்துக்குவேன். இரவு நேர உணவு அப்படின்றத வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். ஸோ ஃபுட் கண்டிஷன் அப்படின்றத இப்படி தான் நான் மெயின்டைன் பண்ணேன். ஆனால் இது இதுக்கு பத்தாது அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெரியுது. எப்போவுமே நாம் வந்து இந்த முடி உதிர்தல் அப்படின்ற பிரச்சனைக்கு உள்ளாகிறதுக்கான காரணங்கள் அப்படின்றது பல வருடங்களுக்கான காரணங்கள். இப்போ என்னுடைய ஜெனட்டிக் லைன்லையும் அதுக்கு ரீசன் இருக்கலாம். அது இல்லாமல் நான் வாழும் முறைகள் இருக்குல்ல, ஜெனட்டிக் வந்து நமக்கு வந்து மெயின் ரீசனாக இருந்தாலும் அதை சமாளித்து நம்ம நம்மளுடைய ஆரோக்கியத்தை, முடியின் ஆரோக்கியம், மற்ற உடலின் ஆரோக்கியம், மனதின் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும், பிறக்கும்போது வளரும்போது இருந்த அந்த வளத்தை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்குமான வாய்ப்புகள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குது. பட் அந்த வாழ்க்கை முறைகளை நம்ம வாழ்கிறதே கிடையாது. இந்த பொருளாதார பிரச்சனைகள், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற அந்த வேகத்தில் இந்த உடலை பற்றின சிந்தனைகள்லேருந்து ரொம்ப தூரம் விலகி போயிடுறோம். என்னுடைய பதினஞ்சு பதிமூணு வயசுலேயே நான் வந்து பத்தாவது முடித்தோடனேயே வேலைக்கு வந்துட்டேன். எட்டாவது போகும்போதே இந்த லீவ்லலாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அந்த டயத்துல இருந்து பார்த்த வேலைகள் அப்படின்றது வந்து எக்கச்சக்கமான வேலை, இந்த வேலைன்னு சொல்ல முடியாது. மூட்டை தூக்க போகிறது, கூலி வேலைக்கு போகிறது, பஞ்சு மில்லில் வந்து எல்லா கேட்டகிரிலையும், அதாவது ப்ளூ ரூம்னு ஒன்று இருக்கும், அங்கே வேலை பார்க்குறது, கீழ்த்தரத்துலேருந்து அந்த வேலையின் பயணத்தில் எந்த அளவுக்கு மேலே ஏற முடியுமோ ஸ்பின்னிங் தனியாக மிஷினை ஓட்டுற வரைக்கும் அந்த பயணம் அதுக்குள்ளே ஒரு ரெண்டு வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் வேலை அப்படின்னு போனோம்னா, எலக்ட்ரிஷியன் வேலை உங்களுக்கே தெரியும், கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து எவ்வளோ குப்பைகள் உடம்புல படும், அதுவும் கெமிக்கல்ஸ் நிறைஞ்ச அந்த கெ சிமெண்ட்டோடையே நம்ம உறவாடிக்கிட்டு இருக்கணும். அதுவும் எலக்ட்ரிஷியன் வேலை அப்படிங்கும்போது வெயில் மழை பாராமல் வெளியில் உள்ளன்னு இருக்கும்போது அந்த சீலிங்லலாம் வயரிங்லாம் பண்ணும்போது நம்ம மண்டைக்கும் சீலிங்க்கும் ஒட்டிக்கிட்டே தான் இருக்கும், உரசிக்கிட்டே தான் இருக்கும், அந்த தேய்மானம் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ஏறிக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு ஏணியில் நின்றுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த உடையெல்லாம் நாங்கள் இருக்கும்போது இப்போல்லாம் நிறையா எக்யூப்மெண்ட்ஸ் வந்துச்சு செவுத்தெல்லாம் இருக்கிறதுக்கு. நாங்கள் வேலை பார்க்குற அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மண்ணும் குப்பையும் சிமெண்ட்டு கல்லும் தான் உடம்புல இருக்கும். தினமும் சாயங்காலம் குளித்தா தான் வீட்டில் சாப்பிடவும் முடியும், அடுத்து நம்ம தூங்கி எந்திரிக்கவும் முடியும், இல்லாட்டா அரிச்சு பிச்சு எடுத்துரும். ஸோ இந்த மாட்டம் சூழல்கள்லாம் வெறும் முப்பது நாற்பது ரூபா சம்பளத்துலேருந்து முந்நூறு நானூறுரூவா சம்பாதிக்கிற வரைக்கும் ஒரு பத்து வருட காலம் அதுக்குள்ளேயே இருந்தது. வெயில் மழை இதெல்லாம் பார்க்காம காலையில் ஒம்பது மணிக்கு வேலைக்கு ஏறணும் அப்படின்னம்னா ஈவினிங் சிக்ஸ் வரைக்கும் சாக்கடை, தண்ணி, மழை, குப்பை எதுவாக இருந்தாலும் இறங்கி வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை சூழல்கள் நமக்கு சின்ன வயசில் எந்த ஒரு பிரச்சனையும் தராது. பட் வயசான காலத்தில் அதோட எஃபெக்ட் வந்து நம்ம உடம்புல வந்து பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நான் பின்னால் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். யோகம் அப்படின்றது அந்த உடலின் ஆரோக்கியம், மனதின் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அது இல்லாமல் எனக்கு வந்து சில பிரச்சனைகளும் இருந்தது. சின்ன வயசுலேருந்தே கோலை குடிச்சு வளர்ந்ததுனால இந்த உடல் ஆரோக்கியம்ன்றது ஐம்பது சதவீதம் தான் இருந்தது பிறந்ததுலேருந்து என்னுடைய கட்டுப்பாட்டுக்கு என்னுடைய உடல்லாம் வர வரைக்கும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து உணவு, இந்த யோகம் சார்ந்து பயணப்படும் போது ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதுலேயும் பல ரீசன்ஸ் இருக்கும். எங்கிட்டோ கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதை தக்க வச்சுக்கனாச்சும் முடியுமான்னு பல விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த சிரசாசனம் அப்படின்ற ஒரு விஷயத்த டாஸ்க் மட்டும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் இறங்கினேன். இதில் எனக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னென்னா, கண்டிப்பாக இதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், தொண்ணூறு நாளுக்கு முன்னாடி வந்து அந்த முடியோட அந்த இப்படி இழுத்தேன் அப்படின்னா வர அளவுக்கு லேசாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. இப்படி பிடிச்சி தூக்குனா கூட அந்த வலி தான் தெரியுது ஒழிஞ்சு கைக்கு வந்து முடி வரல. ஸோ அந்தளவுக்கு பூனை முடின்னு சொல்லுவாங்க, அது மாட்டும் முன்னாடியெல்லாம் ஆனது. இப்போ ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக ஆன மாட்டம் ஃபீல் ஆகுது. அதோட இந்த தொண்ணூறு நாள் இத்தனை நாள் ப்ராப்ளத்தை சரி பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இது வந்து ஒரு ஒரு வருடம் அல்லது இரு வருடம் அல்லது மூன்று வருடங்கள் கடக்கும்போது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இது கொடுத்துருக்கு. ஃபுட் கண்டிஷனும் அதுக்கு தகுந்த மாட்டம் ஃபாலோ பண்ணணும். நான் வந்து இந்த காலை உணவு மட்டும்தான் மேக்ஸிமம் சரி பண்ணியிருந்தேன். மீதி அந்த மதிய உணவு அப்படின்றது நார்மல் தான். இப்போ நம்ம வந்து காலையில் வந்து பழங்கள், பழ ஜூஸு இப்படி எடுத்துகிட்டு மதிய நேரம் வந்து கீரைகள், காய்கறிகள், இந்த நவதானியங்கள் ப்ளஸ்ஸு பாரம்பரிய அரிசி ரகங்களில் சிம்பிளாக உணவு எடுத்துகிட்டு இரவு ஸ்கிப் பண்ணி வாழ்க்கை வாழ்ந்திருந்தோம். இந்த முடிக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய மூலிகை பொருட்கள்லாம் வந்து மேலே அப்ளை பண்ணுறது, உள்ள இன்டர்னலாக கொடுக்குறதுன்னு சில விஷயங்கள்லாம் மருத்துவ ரீதியாக ஃபாலோ பண்ணியிருந்து இந்த ப்ரோட்டீன், விட்டமின், மினரல்ஸ்லாம் கரெக்டாக உடம்புக்கு கொடுத்துருந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது இன்னும் பெட்டரான ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்றதை இங்கே மேம்போக்காக சும்மா வெறுமனே எப்பவும் போல் பயணம் பண்ணும்போதே ரிசல்ட் இருக்குங்கும்போது இன்னும் இதுக்குன்னு முக்கியத்துவம் கொடுத்து இந்த பயிற்சியோடு சேர்ந்த உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்ற எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணும்போது பக்கா ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை கொடுத்துருச்சு. நான் இதோட ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. இந்த தொண்ணூறு நாள் அப்படின்றது வீடியோ இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ண தான் போகிறேன். அடுத்த ஒரு மூணு மாதம் கழிச்சு, அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு, அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு, ஒரு ஆறு மாதத்தில் என்ன ரிசல்ட்டு, ஒரு வருஷத்தில் என்ன ரிசல்ட்டு, ஒன்றரை வருஷத்தில் என்ன ரிசல்ட்டு, ரெண்டு வருஷத்தில் என்ன ரிசல்ட்டு, இன்னும் வந்து இளநீ தண்ணி குடிக்கிறது ரெகுலராக, தேங்காய் பால் எடுத்துக்கிறது, முடிக்குன்னு கரிசலாங்கண்ணி தினமும் உணவு வந்து எடுத்துக்கிறது, இது போன்ற விஷயத்தெல்லாம் அவ்வப்போது ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி பெட்டர் ரிசல்ட்டு கிடைக்குதா அப்படின்றத நான் செல்ஃபாக ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே போக போகிறேன். அதில் எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா இல்லை சிக்ஸ் மந்த்துக்கு ஒருக்கா வீடியோ வந்து தனியாக செப்பரேட்டாக இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை வந்து நான் பகிர்ந்துக்கிட்டே வருவேன். உங்களுக்கு இது அவசியமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் அது வந்து பல விதத்தில் உதவியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ சிரசாசனம் அப்படின்றது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்குது. ஆனால் ஆசனங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் கையாளணும் அப்படின்னா முறையான உணவு, உறக்கம் அப்படின்றத சரி பண்ணிக்கோங்க. ஆசன விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த ஆசனத்தை முறையான ஆளுங்க கிட்ட கற்றுக்கிட்டு தனியாக கையாளக்கூடிய தகுதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் செல்ஃபாக ஃபாலோ பண்ணுறது மிகுந்த பலன்களை மட்டும் தரும், பாதகங்களை தவிர்க்கும் அப்படின்றத இங்கே வந்து நான் திரும்பவும் ஒருக்கா உங்ககிட்ட ஞாபகப்படுத்திக்கிறேன். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து அதுக்கான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ஆகணும். அதுவும் யோகம் அப்படின்றது சின்ன சின்ன ஆசனங்கள் செய்கிறதுக்கே மாற்று ஆசனங்கள் இருக்குது. இல்லை அப்படின்னா உடலில் வந்து ஐந்து ஓட்டங்கள் இருக்குது பாருங்கள். ரத்தோட்டம், வெப்போட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம், காந்த ஓட்டம் அப்படின்றதுல ஒரு அதிகப்படியான தாக்கத்தையோ அல்லது அதன் வேகத்தையோ குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உடல் வந்து பாதகங்களுக்கு உட்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உணவு, உறக்கம், உழைப்பு, விதிமுறைகள், அதை சரியாக செய்யக்கூடிய தகுதி நிலைகள், அதுக்கு மாற்று ஆசனங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் நாம் தெரிஞ்சு அதில் ஒரு குறிப்பிட்ட காலம் பயணப்படும் போது ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய வார்மப்பு ப்ளஸ் எளிய முறை உடற்பயிற்சி இதெல்லாம் செஞ்சு நாம் இந்த ஆசனங்களை செஞ்சதுக்கப்புறம் பிராணாயாமம், மெடிடேஷன் பண்ணி சாந்தி ஆசனத்தில் திரும்ப நார்மலாக நியூட்ரலாக ஆக்கக்கூடிய நிலை வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நமக்கு மிகுந்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்றத இங்கே இன்னொருக்கா தெளிவாக நான் உங்ககிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய வாழும் முறைகளில் செய்யக்கூடிய தவறுகள் வந்து நிறைய பாதகங்களை கொடுக்கும். ஸோ அந்த தவறுகளை தவிர்த்துட்டு தவறுகள் வராத அளவுக்கு பலன்களை மட்டும் நல்கக்கூடிய விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யணும். இப்போ இந்த முடி கொட்டுற பிரச்சனை மட்டும் இல்லை, மற்ற எந்த உடலில் இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, மனதில் இஷ்யூஸாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறைகளில் மாறுபட்ட நிலைகள் தான் காரணமாக இருக்கும். அதை சரி செய்யணும். அதுக்கான டைமும் நம்ம கொடுக்கணும். இத்தனை நாள் பிரச்சனைக்கு ஒரு தொண்ணூறு நாள் தீர்வு அப்படின்றது என்னுடைய அந்த ஒரு ஆராய்ச்சியில் வந்து தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. இது ஃபாலோ பண்ணும்போது இன்னும் பெட்டரான ரிசல்ட் கொடுக்குன்றதையும் என்னால் தெளிவாக பார்க்க முடிஞ்சிச்சு. முடியோட ஆரோக்கியம் மற்றும் அடர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக மேம்படுது, ஆரோக்கியம் காக்கப்படுது. ஏன்னா இந்நேரம் நான் வந்து இதை ஃபாலோ பண்ணாமல் இருந்திருந்தேன்னா சுத்தமாக கொட்டி முன்னாடி வந்து முடியே இல்லாத அளவுக்கு ஆயிருந்திருக்கும். ஸோ இருக்கக்கூடிய முடி தக்க வைக்கப்பட்டது. அந்த முடியும் பூனை முடியாக சிம்பிளாக உழுகிற அளவுக்கு போனது ஒரு பெட்டரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தன்மைக்கு நகர்ந்துருச்சு. இனி இதை ஃபாலோ பண்ணும்போது அதை தொட்டு பக்கத்துலலாம் முடி முளைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கையை இந்த பயிற்சி எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கு. அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.